ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான kichentips & tricks தாங்க சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு பார்த்துடலாம். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வீட்டில் விளக்கெண்ணெய் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம கல்லுப்பை நுணுக்கி அதை வந்து பொடி பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. பசு நெய் சேர்த்துக்கோங்க. சுத்தமான நெய் இருந்தால் நல்லது, இல்லை அப்படின்னா கடையில் வாங்கின நெய்யை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நமக்கு ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு கிடைக்குங்க. நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம காலெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வெடிப்பு அதிகமாக இருக்கிற பகுதியில் இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு அதை நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் நல்லாவே அந்த வெடிப்பு குறைஞ்சிருக்குங்க. அடுத்த டிப்ஸு பார்த்துடலாம். ஒரு பெரிய பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு கை அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு கை அளவுக்கு திருநீர் இருந்தால் அதையும் சேர்த்துட்டு ஒரு ரூபா ஷாம்பு இருந்துச்சு அப்படின்னா அதையுமே இதில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு வீடெல்லாம் நல்லா தெளித்து விட்டுட்டு மாப் போட்டு எடுக்க நமக்கு வீடு நல்லா வாசமாகவும் இருக்கும். எந்த ஒரு ஈ எறும்பு எதுவும் வராதுங்க. அடுத்த டிப்ஸ் நம்ம பார்த்துடலாம். கருவேப்பிலையை நம்ம வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே நம்ம கவரில் வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்காதீங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தோடனே தனித்தனியாக ஒவ்வொரு கொத்தாக வெளியில் எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு கயிறு வச்சு அப்படியே கட்டிடலாம். கட்டிட்டு இந்த மாதிரி நம்ம முட்டை அந்த பருப்பெல்லாம் வாங்கையில் இந்த மாதிரி ஒரு கவர் கொடுப்பாங்க. அந்த கவரில் இந்த மாதிரி உள்ளார கூட வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணையில் நமக்கு நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம வெளியிலேயே 2 வீக்ஸ் வரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 1 மந்த் வரை நமக்கு நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாமா? ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. பெர்ஃப்யூம் எடுத்து தண்ணியில் கொஞ்சமாக நல்லா விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ நம்ம முகத்துக்கு போடுற பவுட்ரை அதில் கொஞ்சம் கொட்டிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நமக்கு 1500ன்னு சொல்லிட்டு கடையில் வாங்குவோம். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்க வீட்டிலையே. நல்லா இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டில் விட்டுட்டு ரூம் எல்லாமே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ரூம் ரொம்பவே வந்து வாசனையாக இருக்குங்க. அடுத்த டிப்ஸு பார்த்துடலாம். இந்த பாருங்கள், நம்ம தங்க கம்மலாக இருந்தாலும் சரி, கவரிங் கம்மலாக இருந்தாலும் சரிங்க, நம்ம திருகாணி வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம நெயில் பாலிஷ் அடித்து விட்டுட்டு அதை மாட்டையில் நமக்கு திருகாணி கலண்டு வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மரத்தில் இருந்து மாங்காய் பறிச்சுட்டு வந்தோன்னா அதை பழுக்க வைக்கணும் இல்லையா? அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி மாங்காயை உள்ளே வச்சு இந்த மாதிரி மடித்து மடித்து இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 1 வீக் அப்புறம் அது நல்லாவே பழுத்துருக்குங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கையில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸு பார்த்துடலாம். ஒரு பெரிய குண்டாலில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 வெத்தலையை நல்லா பிச்சு போட்டுட்டு ஒரு கை துளசி, ஒரு கை இஞ்சியை இடித்து போட்டுட்டு ஒரு கை அளவுக்கே மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு கை உப்பும் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு மிளகு சேர்த்துட்டு இப்போ இதை வந்து லாஸ்ட்டில் வேப்பங்குலையை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுறலாம்.
மூடி வச்சுருங்க, அப்போ தான் நல்லா கொதிக்கும். இப்போ இதை நீங்கள் ஆவி பிடிச்சி வரையில் நீண்ட நாள் இருக்கக்கூடிய சளி சரியாயிருங்க. அடுத்த டிப்ஸு பார்த்துடலாம். நமக்கு கடையில் போடுற வடை மாதிரியே வரணும் அப்படின்னா இந்த கொட்டாச்சியில் என்ன பண்ணுங்க அப்படின்னா மாவை எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து ஹோல்ஸ் போட்டுட்டு அப்படியே எண்ணெயில் விட்டீங்க அப்படின்னா நல்லா நமக்கு கடையில் உள்ள வடை மாதிரியே நல்லா ரவுண்டாக வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஊட ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் வைங்க. அதை அப்படியே வந்து கீழே வந்து விட்டுருங்க. எண்ணெய் குடிக்க குடிக்க விட்டுரும். இந்த மாதிரி வைக்கையில் நமக்கு நல்லா கடையில் போடுற வடை மாதிரியே நமக்கு கிடைக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கையில் போடுற வடை வந்து அந்த அளவுக்கு ஹோல்ஸ் வந்து பெருசாக வராது. இந்த மாதிரி போடையில் பாருங்கள், நான் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ரவுண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நல்லா ரவுண்டாக வருங்க. நான் இப்போ காட்டுறது வந்து நான் கையில் போட்டது பாருங்கள், ஹோல்ஸே இல்லை பாருங்கள். அடுத்த டிப்ஸு பார்த்துடலாம். பாதாம் பருப்பில் இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. சேஃப்டி பின்னில் பாதாம் பருப்பை இந்த மாதிரி நம்ம குத்தி எடுத்துக்கலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு நம்ம நல்லா சுட்டுக்கலாம். அடுப்பில் வச்ச உடனேயே பாதாம் பருப்பு தீ பற்ற ஆரம்பிச்சிடும். தீ பிடிச்ச உடனே அதை வெளியில் எடுத்துருங்க. அதுவாகவே தீ வந்து பிடிச்சி அணைஞ்சிடணும். அணைஞ்ச உடனே அதுக்கப்புறமா பாருங்கள் அணைஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் நல்லா ஆற விட்டு சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு கட்டையை வச்சு நல்லா இந்த மாதிரி இடித்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. இதை இப்போ நம்ம கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு பவுட்ரு இருக்கோ அந்த அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கான பொட்டு நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எந்த ஒரு